ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. அதுதாங்க இது ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு 770 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 20 ஃபீட் ரோடில் சிமெண்ட் ரோட் போட்டு ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டில் இந்த வீடை வந்து நம்ம லான்ச் பண்ணுறோங்க. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. கோவூர் இபிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் வாங்குறது இல்லை. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் சூப்பராகவே இருக்குங்க. அது தாண்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் ஒரு கேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து சொல்லியே ஆகணும், இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கும் வச்சுக்கலாம், ப்ளஸ் வந்து செடி வச்சுக்கிறதுக்கும் அழகாக வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இது main door first quality டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த ஏரியாவில் 70 lakhs பட்ஜெட்டில் வீடே கிடையாதுங்க. ஸோ சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வீடு தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் இருக்குது ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சைஸ் வந்து ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக சூப்பராகவே வந்து உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். உள்ளே வந்துன்னா டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஒரு 10க்கு 11 சைஸில் ஒரு டபுள் காட் பெட்டு தாராளமாக போடலாம். இது அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான +2 டோர் தான். நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் சூப்பராகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு இது வந்து செட்பேக்கு ஏரியா கொடுத்துருக்காங்க. நல்ல வாட்டர் ப்ரூஃப் டோர் போட்டு உங்களுக்கு செட்பேக் வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு செட்பேக்கும் நல்லா பார்க்கறதுக்கு தான் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கறது கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 10க்கு ஒரு 10ன்ற சைஸ்ல இந்த இது கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. அழகான லேட்டஸ்ட் டிசைன் டைல்ஸு, எல் டைப்ல கவுண்டர் டாப்பு. இது ஃபுல்லாகவே மாடலர் செமி ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாகவே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தீபாவளி ஆஃபர் வந்து இந்த வீட்டுக்காக போயிட்டு இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் A2Z channel மூலியமாக வந்து பார்த்துட்டு இந்த வீடை வந்து வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிடைக்குங்க. இப்போ கோல்டு விலை தாறுமாறாக ஏறிட்டு இருக்குங்க. அதில் விட நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஈஸ்ட் ஃபேசிங் வீடு 20 ஃபீட் ரோட்டில் ரேட் வந்து 70 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்த மிஸ். பாய் பாய்.